Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போகிறதில்ல. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். தீபா வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அந்த பரிகாரத்தை பற்றி மனசுக்குள்ளேயே வந்து புலம்புறோங்கிற பேரில் அப்படியே வாய் விட்டு சத்தமாக வந்து புலம்பிடுறாங்க. இதை வந்து மீனாட்சி வந்து கேட்டாங்க, என்ன ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தியே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வெளியில் போயிட்டு வந்தேன் அதனால தான். சரி வெளியில் போயிட்டு வந்தியா? போகும்போது வந்து அந்த சாமி புடவையை தானே கட்டிட்டு போயிட்டு இருந்த, அத்தை வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்களே அந்த புடவை எங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, அந்த புடவையில் காஃபி வந்து கொட்டிடுச்சு, கடையிலேயே போட்டுட்டு வேறு ஒரு புடவை தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புடவை தான் இது. என்ன தீபா, முதல்ல தாலி எடுத்து வச்ச, அதுக்கப்புறம் அத்தை வாங்கி கொடுத்த, அதுவும் கோயில் புடவையை வந்து வச்சுட்டு வந்திருக்க, மிஸ் பண்ணியிருக்க, இதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு வேதனையாக இருக்குது தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம், என் வாழ்க்கையில் இதே மாதிரி தான் சிம்டம்ஸ்லாம் வந்துச்சு. நான் பெருசாக ஏற்றுக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா அது ரியா தான் அந்த சிம்டம்ஸ்க்கெலாம் காரணம். நான் இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும், பார்த்துக்க. திருப்பி நான் இந்த வீட்டுக்குள்ளே வருவேனா மாட்டேனான் இருந்தேன். பெரிய போராட்டத்துக்கு பிறகு நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். இது எல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி உன் வாழ்க்கையிலும் சில பல சிம்டம்ஸ்லாம் காட்டுது. நீயாவே தாலி வந்து கழட்டி வச்சுட்ட, கார்த்தி வாழ்க்கைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ரியாக்ஷன் நீயே பண்ணிட்ட. இப்போ அத்தை வாங்கி கொடுத்த கோயில் புடவையை வந்து நீ வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்க. இதை பார்த்தாலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் ஒன்றும் வேணும்லாம் பண்ணல, நீ வேணும்னு பண்ணல பண்ணுற அதெல்லாம் முக்கியம் இல்லை. எனக்கு தேவை அந்த புடவை, அது உன்கிட்டயே தான் இருக்கணும், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து அவங்க அப்பாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா உங்களுக்கு மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்கா? ஆமாம்மா கஷ்டமாக தான் இருக்குது. அபிராமி அம்மாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸுன்னா ஊரை சுற்றாமல், அது மட்டும் இல்லாமல் பர்த்டே பார்ட்டி அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டாடுவாங்க. ஆனால் நீ அப்படியும் பண்ணுற இல்லைன்னு சொல்ல. அது மட்டும் இல்லாமல் நீ அவங்களுக்கு பிரச்சனைன்னு நீ வரப்ப பரிகாரம் பண்ணுறதுக்காக கூட துணைக்கு போயிருக்கல்ல, இதுதாம்மா வந்து சுத்தமான ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான அடையாளம். நீ இப்படி தான் கடைசி வரைக்கும் தீபாவும் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கணும். இல்லைப்பா சாரிப்பா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. நான் அப்படியே வந்து தீபாவுக்கு அன்பா பாசமாக இருந்தேன்னா கார்த்தியை வந்து என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, தீபாவை நான் அமுச்சு வைக்க போகிறேன்ப்பா. அப்படி பண்ணால் மட்டும்தான் கார்த்தியை நான் கல்யாணம் பண்ண முடியும். என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஊரில் வந்து இருக்காமா, அவனுக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை பையன் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கியேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி தான் நீ லவ் பண்ணுற பையன் தெரிஞ்சோன்னே அவங்க தான் ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆனவராச்சு, தீபாவோட ஹஸ்பண்டு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படிம்மா அந்த வாழ்க்கை வந்து செட் ஆகும்? அதனால தான் உன்னை கூட கேட்காம நான் வந்து சம்மந்தம் பேசுகிறதுக்காக முடிவு பண்ணிட்டேன். என்னம்மா ஓகே தானே? இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரதுக்கு எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுதுப்பா. அதனால தான் நான் வந்து அமைதியாக வந்து இருக்கேன். நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுமா. நாளடைவில் நான் அப்படியே இருப்பேனான்னு கேட்டால் சந்தேகம்தான். எனக்கும் வயசாகுதில்ல, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் உன்னை ஒரு நல்ல பையன்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு போகணுன்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இருந்தாலும் என்ன ஒரு நல்ல பையன்ட்ட வந்து பிடிச்சி கொடுப்பீங்க, அது எல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் காலகாலத்துக்கும் பேரன் பேத்தி அவங்களோட கல்யாணம்னு எல்லாரையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, அதனால் அமைதியாக இருங்க. இனிமேட்டு அந்த புடவை இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வந்து அந்த புடவையை வந்து அப்படியே புகையை ஆக்கிடலான்னு முடிவு பண்ணிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கிட்ட கொண்டு வராங்க. கரெக்டாக வந்து அந்த போலீசாமியார் வந்து பெல் அடிக்கிறாங்க. யாரா அது இந்த நேரம்னு பார்த்து வரதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசுகிறாங்க. கதை வந்து சாத்திடுறாங்க. முதல்ல நீ எதுக்கு இங்கே வந்த? மேடம் நான் என்ன இப்போ என்ன கெட்டப்லையா இருக்கேன்? இல்லை இல்லை, உங்ககிட்ட சும்மா பேசிட்டு போயிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வரலான்னு தான் வந்தேன், அதான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன்ல. மேடம் செலவாயிடுச்சு. என்ன செலவாயிடுச்சுன்னு சும்மா காமெடி பண்ணுறியா? எதுக்கு இங்கே வந்தேன்னு சொன்னோன்னே காசு கேட்குறாங்க. அப்புறமேட்டு நான் தந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த புடவையும் முதல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கதவு தட்டுறாங்க. தீபா தான் வந்திருக்காங்க. ஐயோ தீபா வந்துட்டாடா, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லும்போது இந்த புடவையை எடுத்துகிட்டு அப்படியே கிச்சனில் வந்து அப்படியே போய் அப்படியே ஒளிஞ்சிக்கிற மாதிரி காட்டுனாங்க. ஒரு பக்கம் தீபா வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி தீபா வந்து பேசுகிறாங்க. அந்த கடைக்கு வந்து போனேன், விசாரித்து பார்த்தேன், அந்த புடவை உன்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் உன்கிட்ட அந்த புடவையை வந்து வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா அந்த புடவை எங்கே இருக்குது? இங்கே தான் எங்கேயாவது வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது கிச்சனில் வந்து அவர் போத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காப்புல. இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கிச்சனில் அந்த புடவை வந்து வச்சுருக்க? தெரியலம்மா, ஏதோ ஒரு ஞாபகத்தில் அங்கே வச்சுட்டேன் போல இருக்கு. ஐயோ அந்த போலீசாமியார் வந்து அங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல, பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா எடுத்து பார்த்தா அங்கே வேறு ஏதோ ஒரு பொருள் தான் இருக்குது அந்த இடத்துல. அப்பா அட தப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னா பின் பக்கமாக வந்து மேடம் நான் அப்புறமேட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம தீபா வந்து இந்த புடவை திருப்பி என்கிட்ட வந்தப்போ தான் எனக்கு சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. தீபா உன்னை பற்றி நான் எல்லாம் கேள்விப்பட்டேம்மா, உங்கள் அத்தைக்கு எதுவும் ஆகாது, நீ வந்து எப்படி இருந்தாலும் வந்து பாசிட்டிவாக வந்து நினமான விஸ்வநாத் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ எங்கே பாசிட்டிவாக வந்து நினைக்கிறது, நான் கூட இருக்கும்போது அப்படியெல்லாம் நினைக்கலாம் விட்டுருவேனா, இவளை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறது தான் என்னோட மொத வேலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. சரிம்மா உனக்கு வீட்டில் 1000 வேலை இருக்கும், நான் வந்து அப்பா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், அவர் வந்து தொண தொணன்னு பேசிட்டு தான் இருப்பார், நீ போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருன்னொன்னே அந்த பரிகாரம் பண்ணுறியா இல்லையா? எவ்வளோ பெரிய கஷ்டமான பரிகாரமாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக செய்ய தான் போகிறேன், இதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியா, அப்போ நான் என் கையால் தான் இப்போ போகிறா போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் எல்லோரும் வந்து சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி, அருண், நம்ம ஆனந்த் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கார்த்தியை மட்டும் உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கார்த்திகிட்ட பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நல்ல விதமாக எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்னது தான், பலன் இல்லை கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் கூட்டிகிட்டு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கை விரித்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம கார்த்தி.